அவங்களுடைய விதி பயன். இவர் இதில் போகணும், இதில் லாஸ் ஆகணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போ அதில் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் மருத்துவமனைகள் வந்து வாஸ்துப்படி அமைக்கலைன்னா ஓடவே அங்கே யாருமே பேஷண்ட் வரமாட்டாங்க. நிறைய இழப்புகள் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் மூடப்பட்டிருக்குது.
பிரச்சனைகள் வரும்.
மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு மூடப்பட்டு கிடக்குதுங்க.
ஆமா.
இதெல்லாம் வந்து வாஸ்து காரணங்கள் தான். ரோடு குத்தல் அப்படிங்கிறது வடகிழக்கு திசையாகட்டும் அல்லது வடமேற்கு திசையாகட்டும், தென்மேற்காக தென்கிழக்கு எந்த திசையில ரோடு குத்தல் வந்தாலும் முழுக்க முழுக்க தவறு. தென்மேற்கு ரோடு குத்தல் குடும்ப உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். தென்மேற்கு அப்படிங்கிறது அப்புறம் குபேர மூலையில வந்து குபேர மூலை தெற்கும் மேற்கும் சேரும் இடம்தான். பூஜை அறையில் எப்பவுமே ஆக்ரோஷமான தெய்வங்களுடைய படத்தை வைக்கக்கூடாது.
ம். ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல aanmeegam சார்ந்து நிறைய தகவல்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு வாஸ்து சார்ந்து நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க சர்க்குரு வாஸ்து சாஸ்திர நிபுணர் தங்கதுரை சார் அவங்க தான். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நன்றாக இருக்கிறேன்.
இப்ப நம்ம வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்து பார்த்து பண்றோம். ஏன்னா அந்த வீட்டுல நம்ம வாழ போறோம், ரொம்ப நாள் இருக்க போறோம்.
ம். ம், ம்.
அதனால வீடை பார்த்து பார்த்து நம்ம வாஸ்துபடி கட்டுறோம்.
ம்.
இதே ஒரு தொழில் நிறுவனமாகட்டும், இல்லைன்னா வந்து ஒரு பள்ளிக்கூடமாகட்டும், இல்ல வேற வந்து திருமண மண்டபங்கள், இந்த மாதிரியான இடங்கள் கட்டமைக்கப்படும் போதும் வந்து வாஸ்து பார்க்கணுமா?
ம். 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 நிச்சயமாங்க. இப்போ சமீபத்தில பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில ஒரு மண்டபம் பார்த்தேன். அந்த மண்டபத்துக்கு கிழக்கு திசை பார்த்து அமைச்சிருந்தாங்க.
ம்.
இந்த மண்டபத்தில ஒரு 3, 4 திருமணம் நடந்துச்சு. அந்த 3, 4 பேருக்குமே எல்லாமே டைவர்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னாங்க. கேட்கவே ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஆமா.
வித்தியாசமா இருக்கு.
அந்த மண்டபமே கோடிக்கணக்கில செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுல எல்லாமே நுழைவாயில் பூரா ரெட்டப்ப 2 தான் குடுத்திருந்தாங்க.
ம்.
கிழக்கு பார்த்தோன்னா 2 நுழைவாயில், வடக்கு திசை பார்த்து 2 நுழைவாயில்.
ம். ஓகே.
அதனால திருமண மண்டபமா இருந்தாலும் நிச்சயமா வாஸ்து பிரகாரம் தான் அமைக்கணும்.
Okay sir.
அதேபோல மருத்துவமனைகள் வந்து வாஸ்துப்படி அமைக்கலைன்னா ஓடவே அங்க யாருமே பேஷண்ட் வரமாட்டாங்க. சரியான வாஸ்து முறையில இருந்தா மட்டும் தான் அங்க பேஷண்டே வருவாங்க. அதனால மருத்துவமனையும் வாஸ்துப்படி தான் அமைக்கணும். கல்லூரிகள், பள்ளிகள் அப்படின்னா பொதுவாகவே வாஸ்து சரியான முறையில அமைச்ச பள்ளி, கல்லூரிகள் வந்து இன்னைக்கு ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு இதை ப்ரூவ் பண்ணலாம். நேரடியாக நீங்கள் வந்தாலும் எங்களால் காமிக்க முடியும். அதனால் அது வாஸ்துப்படி அமைக்கிறது நிச்சயம் வெற்றியை கொடுக்குங்க.
Sir.
தொழில் நிறுவனங்களாகட்டும், கல்வி நிறுவனங்களாகட்டும், அதே போல் மருத்துவமனைகளாகட்டும், உங்களுடைய தோட்டங்கள், வீடு எதுவாக இருந்தாலும் வாஸ்துப்படி அமைச்சுக்குங்க.
ம். ம்.
நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. வாஸ்து தவறான பில்டிங்கில் நீங்கள் எந்த தொழில் அமைச்சீங்கனாலும் அது வந்து லாஸ் தான் ஆகும்.
ம். பட் அவங்க அதை எப்படி சார் கரெக்ட் பண்ண முடியும்?
இல்லை, நான் இது என்னன்னா அவங்களுடைய விதி பயன்.
ம்.
இவர் இதில் போகணும், இதில் லாஸ் ஆகணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
Okay okay.
அப்போ அதில் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் யாராவது ஒருத்தர் நண்பர் மூலியமாவோ இல்லை சொந்த பந்தங்கள் மூலமாவோ ஏன் எதனால ஆச்சு, ஒரு வாஸ்துக்காரரை கூப்பிட்டு பாருப்பா, இல்லை இந்த இடத்த மாற்றி பார்ப்பான்னு சொல்லி இறைவன் வந்து யாரோ ஒரு மூலியமாக ஒரு சமிக்கைகளை கொடுப்பார்.
ம். ம்.
அப்போ யாரோ ஒருத்தர் வாஸ்துக்காரரை கூப்பிட்டு அப்போ தான் பார்ப்பாங்க.
ம்.
அது வரைக்கும் பார்க்க மாட்டாங்க. நிறைய இழப்புகள் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் மூடப்பட்டிருக்குது.
பிரச்சனைகள் வரும்.
மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு மூடப்பட்டு கிடக்குதுங்க.
ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து வாஸ்து காரணங்கள் தான்.
Okay sir.
நிறைய பார்த்தீங்கன்னா இந்த அரியலூர், பெரம்பலூர் சைட்லாம் நிறைய ஸ்கூலெல்லாம் பார்த்து இப்போ சமீபத்தில் நாங்கள் பார்த்ததெல்லாம் அவங்க மாடர்னாக கட்டுறேன் மாடர்னாக கட்டுறேன்னு சொல்லியே தப்பு தப்பாக வாஸ்து பிரகாரம் கட்டி எல்லாமே பார்ட்னர் தான்.
ம். ம்.
ஒரு 5 பேர் பார்ட்னரு, 7 பேர் பார்ட்னர், 10 பேர் பார்ட்னரில் தான் கட்டியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் அது மூடப்பட்டு இப்போ சும்மா தான் இருக்குதுங்க. அதனால் எந்த ஒரு நிறுவனங்களாக இருந்தாலும் வாஸ்துப்படி அமைத்தால் மட்டுமே அது வெற்றியை கொடுக்கும்.
ம். Okay sir, super sir.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பரா சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
எல்லாத்த விட வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மன நிம்மதி இல்லையா?
ம். ம்.
ஒரு வீடு கட்டினாலே வந்து நிம்மதியா இருக்கணும், நல்லா தூங்கணும், வீட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
நிச்சயமா. ம். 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 ம்.
ஸோ அப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி வாஸ்து பார்த்து எப்படி கட்டினா அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம். ம். வீடு கட்டுறப்ப உங்களுடைய வீட்டுக்குள்ள உங்களுடைய ஃபஸ்ட்டு இடத்துக்கு ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பாருங்க.
ம்.
இடத்துல வந்து ஏதாவது ஒரு பகுதி வெட்டுப்பட்டோ அல்லது நீண்டோ இருக்கக்கூடாது.
ம்.
அதுபோல் நல்ல தெருக்குத்து இருக்கிற மாதிரி இடமா பார்த்து வாங்குங்க.
ம்.
அதுபோல் வடகிழக்கு உயரமாக இல்லாத இடமா பார்த்து வாங்குங்க.
ம்.
கட்டும் பொழுது வடக்கு உயரமாகவோ கிழக்கு உயரமாகவோ கட்டிடங்களை கட்டாதீங்க.
ம்.
வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் ஜன்னல் வச்சு கட்டுங்க. உச்ச வாசலை கண்டிப்பாக அமையுங்க.
ஓகே.
ஈசானிய பகுதி அப்படிங்கிற இடத்துல வடகிழக்கு பகுதியில் உங்களுடைய ஆழ்துளை கிணறையோ இல்லை கீழ்நிலை நீர் தொட்டிகளையோ அமையுங்க, சிறப்பை கொடுக்கும்.
ம்.
தென்கிழக்கு பகுதியில் செப்டி டேங்கை கண்டிப்பாக அமைக்கவே அமைக்காதீங்க. வடமேற்கு திசையில் செப்டி டேங்கை அமையுங்க. கட்டிடங்கள் கட்டுறப்ப ரூம் அமைப்புகள் கொடுக்கறது வந்து ரொம்ப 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 முக்கியம் வாய்ந்தது. அதனால் அது வந்து இடத்திற்கு தகுந்தால் போல தான் அமைக்க முடியும்.
ம்.
அப்போ ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்துல எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறது அந்த வாஸ்து நிபுணர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
அதை அனுபவம் பெற்றவங்களை எப்படி நீங்க பார்த்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம்.
ம்.
அது யாரை எப்படி தேர்ந்தெடுக்கலாம் யோசனை பண்ணி தேர்ந்தெடுத்து நல்லபடியாக அமைச்சா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும்.
ம்.
எந்த பாதிப்பும் கொடுக்காதுங்க.
Super sir. சூப்பர். சரி, இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது நீங்க இந்த தெருக்குத்தல் இந்த மாதிரிலாம் சொன்னீங்களா, அதே மாதிரி இந்த ரோடு குத்தல் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது என்ன சார்?
ம். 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 ம்.
அப்படின்னா என்ன? அதை சார்ந்த விவரங்கள்.
ம். ஆமாங்க. இப்போ தெருக்குத்தல், ரோடு குத்தல் 2மே ஒண்ணுதாங்க.
ம். Okay okay.
ரோடு குத்தல் அப்படிங்கிறது வடகிழக்கு திசையாகட்டும் அல்லது வடமேற்கு திசையாகட்டும், தென்மேற்காக தென்கிழக்கு எந்த திசையில ரோடு குத்தல் வந்தாலும் முழுக்க முழுக்க தவறு.
ம். ஓகே.
எந்த ஒரு திசையும் ரோடு குத்தல் நல்ல பலனை கொடுக்கறதே இல்லைங்க.
ம்.
பொதுவா வாஸ்துல சொல்றது வடகிழக்கு ரோடு குத்தல் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் 100% இழப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தென்கிழக்கு ரோடு குத்தல், தென்கிழக்கு ரோடு குத்தல் அதே மாதிரி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இருவருக்குமே பாதிப்பை கொடுக்கும், விபத்துகளை ஏற்படுத்தும்.
ம்.
தென்மேற்கு ரோடு குத்தல் குடும்ப உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
தென்மேற்கு அப்படிங்கிறது கணவன் மனைவி, ஆண் பெண் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம்.
ம்.
அங்கே கணவன் மனைவி சேர்றப்ப குழந்தை செல்வங்கள் அப்படிங்கிறது பெருகும். அதே போல் நீங்கள் பணங்காசு கொண்டு போய் தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சு வைக்கிறப்ப பணங்காசு பெருகும். இது காலகாலமாக வர்ற நம்ம கடைபிடிக்கப்பட்டு வர்ற ஒரு விஷயம். அதனால அந்த இடத்துல ஒரு ரோடு குத்தல் வர்றப்ப அந்த கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படும், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவாங்க.
ம். ம். Okay okay.
அதே போல் தென்மேற்கு மேற்கு ரோடு குத்தல் வெளியூர் வெளிநாடு பயணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் தென்மேற்குல கார்னர்ல ஒரு வீடோ, தென்மேற்கு ரோடு குத்தி இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து வீடு கட்டியிருப்பாங்க, பெரும்பாலும் அங்கே வசிக்கிறது இல்லை.
ம்.
எல்லாம் வெளியூர் வெளிநாட்டில் இருப்பாங்க.
ஆமா.
வயசானவங்க அந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ம்.
அது வந்து வெளியூர் வெளிநாடுகள் அந்த தென்மேற்கு ரோடு குத்தல் அப்படிங்கிறது அந்த வீட்டு உரிமையாளர் அங்கே வச்சுக்கிறது இல்லைங்க. அப்படி இருந்தாங்கன்னாலும் பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் பெருமளவு பாதிக்கப்படுறாங்க.
Okay sir. Okay.
அதே போல் வடமேற்கு வடக்கு ரோடு குத்தல், அது வடமேற்கு வடக்கு ரோடு குத்தல் தவறான ரோடு குத்தல்.
ம். Okay sir. Okay. எல்லா விஷயங்களுக்குமே வாஸ்து
ஆமாங்க. அதனால ரோடு குத்தல் அப்படிங்கிறது தவிர்க்கிறது சிறப்பு.
ம். Super sir.
நீங்கள் நல்ல ரோடு குத்தல்னு எடுப்பீங்க.
ம்.
அப்படி எடுக்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு ரோடு குத்தல் இல்லாத மனையாக எடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். Super sir. சரி, இப்போ வந்து வீட்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, குபேர மூலை குபேர மூலை அங்க வச்சா பண வரவுலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த குபேர மூலைன்றது என்னது சார்?
குபேர மூலை அப்படிங்கிறது மண் தத்துவங்க அது.
ம்.
அப்புறம் குபேர மூலையில வந்து குபேர மூலை தெற்கும் மேற்கும் சேரும் இடம்தான் குபேர மூலை அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம்.
ம். Okay okay.
வீட்டினுடைய நைருதி மூலை, குபேர மூலை, கன்னி மூலை, பழனி மூலை, இது எல்லாமே ஒன்று தான்.
ம். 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 ஓகே ஓகே.
இப்போ கன்னி மூலை, நைருதி மூலை, தென்மேற்கு பகுதியில் படுக்கை அறை அமைக்கும் பொழுது அங்கே கணவன் மனைவி, பொருளாதாரம், சந்ததிகள் இது எல்லாமே பெருகும்.
ம். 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 Okay sir. Okay.
அதனால குபேர மூலையில் பணத்தை வைங்க, பீரோ வைங்க, அங்கே பீரோவில் பணம் வச்சிங்கன்னா பெருகும் அப்படிங்கிறோம்.
ம். ம். ம்.
வாயு மூலை அப்படிங்கிறது காற்றுக்கானது, அங்கே வச்சிங்கன்னா பணம் இருக்காது, ரொட்டேஷன் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஆ. ஓ! ஓகே. அப்போ வாயு மூலையில வைக்கக்கூடாது.
வாயு மூலையில் பணம் வைக்காதீங்க. இதுதான் குபேர மூலைக்கானது. வேற இதில் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஆ. Okay sir. இந்த அக்னி மூலைன்னு சொல்லுவாங்கல்ல, வீட்ல அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னது?
சரிங்க. ம். ஆமாங்க.
அது என்ன மாதிரியான விஷயங்கள பண்ணும்?
வீட்டிற்கு அக்னி மூலை அப்படிங்கிறது பொதுவாக மனிதனுடைய உடம்புக்கு வயிற்று பகுதி.
ம். ஓகே.
அதை வந்து வீட்டுக்கு அக்னி மூலையாக நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓகே.
அங்கே அக்னி பகுதி அப்படிங்கிறது உடைய அக்னி தத்துவமாக கொடுத்துறோம். அக்னி அப்படிங்கிறது தீ.
ம்.
இப்போ அந்த இடத்துல நீங்கள் சமையலறை அமைக்கிறப்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும் ஒன்று. இன்னொன்று, உடல் ரீதியான பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும்னா அக்னி மூலையில் சமையலறை அமைச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
Okay sir.
இதே வாயு மூலையில் அமைக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் நல்லா இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் பெண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
Okay.
அதனால பெரும்பாலும் நீங்கள் வீடு அமைக்கும் போது அக்னி மூலையில் சமையலறையை அமைக்கிறது சிறப்பு.
Okay sir. Okay sir. இப்போ ரீசெண்டா நிறைய பிரச்சனைகள்.
ம்.
முன்னாடி காலத்துல வந்து இந்த விவாகரத்துன்றது வந்து ரொம்ப கம்மி.
ம்.
ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து எப்படியும் ஒரு வீட்ல வந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து விவாகரத்து ஆயிடுது.
ம்.
ஸோ இந்த விவாகரத்து ஆறதுக்கும் அந்த வீட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமா ஒரு வீட்டுடைய வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை மூடப்பட்டிருந்தாலோ, அல்லது வடகிழக்கு திசையில படிக்கட்டு அமைக்கப்பட்டிருந்தாலோ, வடகிழக்கு திசையில வந்து செப்டி டேங்க் அமைப்பு கொடுத்திருந்தாலோ, அல்லது தென்மேற்கு திசையில் ரோடு குத்தல், தென்மேற்கு திசையில நுழைவாயில், தென்மேற்கு திசையில வந்து ஒரு சின்னதா ஒரு ரூம் அமைப்பு, சின்னதானா ஒரு 6க்கு 6 சின்னதாக பூஜை அறை மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஆ. ம். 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 ம்.
தென்மேற்குல சின்ன அறை கொடுத்து அங்கே ஸ்டோர் ரூமு, அல்லது தென்மேற்கு பூஜை அறை, இது போன்ற அமைப்புகள் கொடுத்தா நிச்சயம் அந்த வீட்டில் விவாகரத்து அப்படிங்கிறது வரும்.
ம். ம். Okay, okay.
அதனால தென்மேற்கு திசையும் வடகிழக்கு திசையும் சரியாக அமைச்சுக்கிட்டா நிச்சயம் விவாகரத்து அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க.
ம். ஸோ ஒரு வீடுன்னு எடுக்கும்போது வந்து பூஜை அறை வந்து ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது.
ம்.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பூஜை அறையை வந்து வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது, அதுவும் வீட்டுல வந்து சில படங்கள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
ம்.
ஸோ அது ஏன் சார்?
பூஜை அறையில் எப்பவுமே ஆக்ரோஷமான தெய்வங்களுடைய படத்தை வைக்கக்கூடாதுங்க.
ம். Okay, okay.
சாந்தமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் படங்களை வச்சு தான் வழிபடணும்.
ஓகே.
பூஜை, தெய்வங்கள் எல்லாமே நம்மளுடைய மனம் சார்ந்தது, நம்பிக்கை சார்ந்தது.
ம்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் அந்த தெய்வத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு அமைதியான மனநிலையை கொடுக்கணும். அங்கே ஒரு ஆக்ரோஷமான தெய்வத்தை வச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய மனநிலை வந்து அங்கே அமைதியை கொடுக்காது.
ம். ஓகே.
அதனால வீட்டில் எப்போவுமே நீங்கள் ஒரு சாந்தமான தெய்வங்கள் இருக்கக்கூடிய படங்களை வச்சு பூஜை பண்ணுங்க. அது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
ம்.
ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய படங்கள், போருக்கு செல்வது போன்ற தெய்வங்கள் படங்கள், இதுகளெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க.
ஓகே. பூஜை அறைய வந்து இங்க தான் வைக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா வீட்ல?
பூஜை அறையை ஒரு வீட்டிற்கு பூஜை அறை வடமேற்கு திசையிலேயோ அல்லது தென்கிழக்கு திசையில் அமைப்பது சிறப்பு.
ம். ஓகே.
ஏன்னா பூஜை அறையில் நம்ம விளக்கு பயன்படுத்துவோம், அது அக்னி தத்துவம்.
ஆமா.
அதே மாதிரி சூடம், பத்தி, சாம்பிராணி இவை அனைத்துமே அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது.
ம். ஆமா. ம்.
அப்போ தீ அப்படிங்கிறது எப்பவுமே அக்னி பகுதியில், அக்னி தத்துவங்கள் நிறைந்த பகுதியில் இருக்கிறது தான் சிறப்பு. அது நல்ல பலனை கொடுக்கும்.
ம். ஓகே.
அதனால ஒன்று தென்கிழக்கு பகுதியில் பூஜை அறை அமையுங்க, இல்லை வடமேற்கு திசையில் பூஜை அறை அமைச்சுக்குங்க, ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.
ம். ஓகே. இப்போ மாத்தி வேற திசையில மாத்தி பூஜை அறைய வச்சாங்கன்னா, ஏதாவது தவறுதலா நடக்குமா?
நிச்சயமா. இப்போ நீங்க ஒரு நைருதி மூலையில பூஜை அறை வச்சீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவை கொடுக்கும்,
ம். Okay, okay.
பொருளாதார ரீதியா பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அதே ஈசானி பகுதியில் வச்சீங்கன்னா தலைப்பகுதியில பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், தலை மகனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், தலைவருக்கு கொடுக்கும், பொருளாதார ரீதியாக. ஏன்னா ஈசானியம் அப்படிங்கிறது நம்முடைய வடக்கும் கிழக்குமான தலைப்பகுதி. அப்போ அங்கே கொடுக்குறப்ப கண்டிப்பாக தலைவனுக்கு என்னென்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னா, அவர் செய்யக்கூடிய தொழிலில் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், அவருக்கான மனநிலை பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்ப உறவுகளை பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். Okay sir.
அதனால ஈசானி பகுதியில் வைக்கக்கூடாது, நைருதி பகுதியில் வைக்கக்கூடாதுங்க.
Okay sir. Okay sir. ம்.
ஒன்று அக்னி மூலை இல்லது வாயு மூலை.
ம். Okay sir.
இது பூஜை அறை அமைப்பதற்கு சிறந்த பகுதிகள்.
Super sir, super. நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்காக கொடுத்துருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.